ஓம் ஹ்ரீம் அப்படியே எல்லாரும் கையில பூ எடுத்துக்கங்க. ஒவ்வொரு தடவை நமஹான்னு சொல்லும் போது தீபத்தோட பாதத்துல புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் ஹ்ரீம் வாமாதை நமஹ. ஓம் ஹ்ரீம்
ஜேஷ்டாதி நமஹ.
ஓம் ஹ்ரீம் ரௌத்ரி நமஹ. ஓம் ஹ்ரீம் காள்யை நமஹ. ஓம் ஹ்ரீம் கலவிகரண்யை நமஹ.
ஓம் ஹ்ரீம் நமஹ.
பலவிகரண்யை ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதன்யை நமஹ.
ஓம் ஹ்ரீம் சர்வபூததமன்யே நமஹ.
ஓம் ஹ்ரீம் மனோன்மன்யை நமஹ. தீபமகாலக்ஷ்மி அம்பிகாதை நமோ நமஹ. அஷ்டபுஷ்பார்ச்சனான் சமர்ப்பயாமி. எல்லாரும் அந்த சந்தனத்தை எடுத்துக்கங்க. விளக்கோட மேல் பகுதியில எல்லாரும் சந்தன குங்குமம் வச்சிருங்க. கந்தத்வாராந்துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரீஷிணீ
நித்யபுஷ்டாம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீயம்.
அப்படியே குங்குமம் எடுத்து அப்படியே வச்சிருங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கந்தபுஷ்பாட்சதான் சமர்ப்பயாமி.
எல்லாரும் கையில புஷ்பத்தை எடுத்துக்கங்க. எல்லாம் அவங்க உங்களுடைய பேரு நட்சத்திரம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேரு நட்சத்திரத்தெல்லாம் மனசுல அப்படி நினைச்சுங்க. அவர் சொல்லக்கூடியதை அப்படி எல்லாரும் வாங்கி சேர்ந்து சொல்லலாம்.
அப்படி சொல்லக்கூடியதை அப்படியே வாங்கி சொல்லிக்கலாங்க. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் கண்மையினால் கண்ணில் பணிவின் கனிந்து உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் எங்குகனே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே எல்லாம் வல்ல முழுமுதல் கடவுளாகிய விநாயக பெருமானின் அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல வள்ளிநாயகி தேவநாயகி சமேத முருகப்பெருமானின் அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல உலகத்திற்கே தாய் தந்தையராக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனின் சிவபெருமானின் பரிபூர்ண அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல எல்லை கருப்பண்ண சுவாமியின் பரிபூர்ண பேரருள் துணை கொண்டு இனிதே நடைபெற இருக்கக்கூடிய துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ரூபமாக விளங்கக்கூடிய அம்பிகையின் முன்னிலையிலே குத்துவிளக்கு பூஜைகளானது நாங்கள் நடத்த உள்ளோம்.
வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணில் பணிவின் கனிந்து உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் எங்குஹனே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே எல்லாம் வல்ல முழு முதல் கடவுளாகிய விநாயக பெருமானின் அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல வள்ளிநாயகி தேவநாயகி சமேத முருகப்பெருமானின் அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல உலகத்திற்கே தாய் தந்தையராக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனின் சிவபெருமானின் பரிபூரண அனுகிரகத்தோடும் எல்லாம் வல்ல எல்லை கருப்பண்ண சுவாமியின் பரிபூரண பேரருள் துணை கொண்டு இனிதே நடைபெற இருக்கக்கூடிய துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ரூபமாக விளங்கக்கூடிய அம்பிகையின் முன்னிலே குத்துவிளக்கு பூஜைகளானது நாங்கள் நடத்த உள்ளோம்.
இப்பூஜையின் முழு பலனும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற அம்பிகையை ஒருங்கிணைந்து மனமுற பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
பூஜையின் முழு பலனும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற அம்பிகையை ஒருங்கிணைந்து மனமுற பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
நோயும் குறைவற்ற செல்வமும் நீங்கா மக்கட்பேரும் நாளும் பெருகி நலமுடன் வளமுடன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ குருவருளும் திருவருளும் கிடைக்கப்பெற பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீங்கா மக்கட்பேரும் நாளும் பெருகி நம்முடன் வளமுடன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ குருவருளும் திருவருளும் கிடைக்கப்பெற பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரிகம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சுபம் பவது கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம் சர்வசத்ரு விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே.
சுபம் பவது கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம் சர்வசத்ரு விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ம், சொல்லுங்க.
ஆமா, அடுத்தபடியாக சகஸ்ரநாம அர்ச்சனையானது துவங்குகிறது. எல்லாருமே எப்பவும் போல சகஸ்ரநாம அர்ச்சனை வைக்க குங்குமம் அர்ச்சனை பண்ணிக்கங்க. கட்ட விரல், மோதிர விரல் ரெண்டு விரல்லையும் சேர்ந்து குங்குமத்தை எடுத்து நமகான்னு சொல்லும் பொழுது அப்படியே தீபத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டே வாங்க. இப்பொழுது சகஸ்ரநாமமானது நடைபெறுகிறது.
ஓம் அருணாம் கருணாம் தரங்கிதாட்சீம் திருதபாசாங்குஷபுஷ்பபாணஜாபாம்
அணிமாதிபிராவிருதாமயோகைः அஹமித்யேவ விபாவஜே பவானி. ध्यायेत् பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலிதலசத் ஹேமபத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதாத்ரீம் சகுங்குமவிலேபணாமளிகஜும்பிகஸ்தோரிகாம் சமந்தஹசிதேక్షణாம் சதரஜாபபாசாங்குஷாம் அசேஷஜனமோகினீம் அருணமால்யபூஷாம்பராம் ஜபாகுசுமபாசுராं ஸ்மரேத் அம்பிகாம்.
ஜபவிதௌ ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் பிரசீத பரமேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமஹ. ஓம் ஸ்ரீமத்சிம்மாசனேஸ்வர்யை நமஹ. ஓம் சிதக்னிகுண்டசம்பூதாதி நமஹ. ஓம் தேவகார்யசமுத்யதாதி நமஹ. ஓம் உத்யத்பானுசகஸ்ராவாதி நமஹ. ஓம் சதுர்பாகுசமன்விதாதி நமஹ. ஓம் ராகஸ்வரூபவாசாத்யாதி நமஹ. ஓம் குரோதாகாராங்குశோజ్వలాதி நமஹ. ஓம் மனோரூபேட்சகோதண்டாதி நமஹ. ஓம் பஞ்சதன்மாத்திரசாதகாதி நமஹ. ஓம் நிஜாருண பிரபாபுரமச்சத்ரபிரம்மாண்டமண்டலாதி நமஹ. ஓம் சம்பகாசோகபுண்ணாகசௌகந்திகணசங்கடாதி நமஹ.
சம்பகாசோகபுண்ணாகசௌகந்திகணசங்கட ஓம் குருவிந்தமணி ஸ்ரேணி கணத்கோரீர பண்டிதாதி நமஹ.
ஓம் அட்டமீ சந்திர விப்ராஜ தலிகஸ்தலசோபிதாதி நமஹ. ஓம் முகச்சந்திரகலங்காப மிருகணாபிவிசேடகாதி நமஹ. ஓம் அதரஸ்மரமாங்கல்ய கிரகதோரணஜல்லிகாதி நமஹ. ஓம் அத்திரலக்ஷ்மீ பரிவாய சலன்மீனாபலோதனாதி நமஹ. ஓம் நவதம்பகபுட்பாபநாசாதண்ட விராஜிதாதி நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரணவாசுராதி நமஹ. ஓம் கதம்ப மஞ்சரே கிளுப்த கர்ணபூர மனோகராதி நமஹ. ஓம்
தாடங்கஜுகுலே பூத டமனோடபமண்டலாதி நமஹ.
ஓம் பத்மராகசிலாதருட பரிபாவிக போலபவே நமஹ. ஓம் நவவித்ரவம் ஸ்ரீ நத்காரே
தசனச்சதாதி நமஹ.
ஓம் சுத்தவித்யாங்குராகார சிதவந்தித்யோஜலாதி நமஹ. ஓம் கர்ப்பூரவைட்டிகாமோத சமாகருண திகந்தராதி நமஹ. ஓம் நிஜசல்லாபமாதுர்ய வினிர்வர்த்திதகச்சப்தி நமஹ. ஓம் மந்தஸ்மித பிரபாபுரமச்சத்காமேன சமானசாதி நமஹ.
ஓம் அநாகலிதசாதிருஷ
யுபக ஸ்ரீவிராதிதாதி நமः.
ஓம் காமேதபத்தமாங்கல்ய சூத்ரஜோபிதனந்தராதை நமः. ஓம் கனகாங்கதகேயூரகமணீயபுஜான்விதாதை நமः. ஓம் ரத்னக்ரேவே சிந்தாகலோளமுக்தாபலான்விதாதை நமः. ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணிப்பிரதிபணஸ்தனே நமः.
ஓம் நாभ्यालबालरोमाणिलताबलगदत्वते நமः. ஓம் லட்சரோமலதாதார தாசுண்யேத மத்தியமாதி நமः. ஓம் தடபாரதலன் மத்திய பட்டபந்த பளித்ருகாதி நமः.
ஓம் அருணாருணகௌசும்ப
வஸ்ரவாசங்கரீததி நமः.
ஓம் ரத்னகிங்கிரிகாரம்ய ரசனாதாமகோடிதாதை நமः. ஓம் காமேஷஜாத சௌபாக்ய மார்தவோலத்வயான்விதாயை நமः. ஓம் மாணிக்யமுகுடாகார ஜானத்வய விராஜிதாதை நமः. ஓம் இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மரதூணாவதங்கிகாதை நமः. ஓம் கூடகுல்பாதை நமः. ஓம் கூர்ம பிரட்டஜைட்னு பிரபதான்விதாதை நமः. ஓம் நகஜீதி சந்தன நமச்சனதமோ குணாதை நமः. ஓம் பதத்வய பிரபாதால பராகிருத சரோருகாதை நமः. ஓம் சிஞ்சானமணிமஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜாதை நமः. ஓம் மராளி வந்தகமனாதை நமः. ஓம் மகாலாவண்யதேவதயை நமः. ஓம் சர்வாருணாதை நமः. ஓம் அனவத்யாங்கை நமः. ஓம் சர்வாபரணபூஷிதாதை நமः. ஓம் சிவகாமேஸ்வராங்கஸ்தாதை நமः. ஓம் சிவாதை நமः. ஓம் சுவாதீனவல்லபாதை நமः. ஓம் சுமேரமத்தியசృంగస్తాதை நமः. ஓம் ஸ்ரீமன்னகரநாயகாதை நமः. ஓம் சிந்தாமணிகிரகாந்தஸ்தாதை நமः. ஓம் மத்யபிரம்மாசனஸ்திதாதை நமः. ஓம் மகாபத்மானமே சம்ஸ்தாதை நமः.
ஓம் கதம்பவனவாசனே
நமः. ஓம் சுதாசாகரமத்தியஸ்தாதை நமः. ஓம் காமாட்சை நமः. ஓம் காமதாஜன்யை நமः. ஓம் தேவர்ஷிகடசங்காத சுஜமானாத்மவைபவாதை நமः. ஓம் வட்டாசுராஜோதத்த சக்திசேனாசமன்விதாதை நமः. ஓம் சம்பத்கரீ சமாரூட சிந்தூரவிரதேவிதாதை நமः. ஓம் அஸ்வாரூடாதிஷ்டிதாஸ்வ கோடிகோடி பிராவிரதாதை நமः. ஓம் சக்கரராஜரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதாதை நமः. ஓம் கே சக்கரதாரூட மந்திரிணீ பரிசேவிதாதை நமः.
ஓம் கிரிச்சக்கரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாதி நமः. ஓம் ஜாலாபாணினிகாட்சித்த வன்னிப்ராகார மத்தியகாதி நமः.
ஓம் வண்டசைன்யவதோதித்த சக்திவிக்ரமருடிதாதை நமः.
ஓம் நித்யாபராகமானோபநிரீக்ஷணசமுதாதி நமः.
ஓம் வண்டபுத்திரவதோதித்த பாலாவிக்ரமணிந்தாதை நமः.
ஓம் மந்திரண்யம்பாவிரச்சித விஹங்கவதோஷிதாதி நமः.
ஓம் விசுக்ரபிராணஹரண வாராகிரீதனந்திதாதை நமः.
ஓம் காமேஸ்வரமுகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராதி நமः.
ஓம் மகாகணேச நிர்பிண்ண விக்னேந்திர பிரணிதாதி நமः.
ஓம் பண்டாசுரேந்திர
நிர்முக்த சத்ர பிரஸ்தரஸ்த வர்ஷிணி நமः.
ஓம் கராங்குலிநகோத்பன்ன நாராயணதசாகிருதி நமः. ஓம் மகாபாசபதாத்ராண்ய
நிர்தக்தாசுரசைனிகா
நமः. ஓம் காமேஸ்வராசனிர்தக்த சபண்டாசுரசூன்யகாதி நமः.
ஓம்
ஓம் பிரம்மோபேந்திர மகேந்திராதி
தேவசம்சத வைபவாதி நமः.
ஓம் அரணேந்திராக்னிசந்தத்த காமசந்தீவ ஓம் ஸ்ரீமத்பாகவகூடைக
வனௌரத்தி நமः. ஸ்வரூபமுகபங்கஜ யை நமஹ. ஓம் கண்டாதக்கடிபர்யந்த மத்தியகோட ஓம் சக்திகோடைகதாவண்ண கண்டதோபாகதாரிண்யை நமஹ.
ஓம் கண்டாதக்கடிபர்யந்த மத்தியகோடஸ்வரூபிணி நமः. ஓம் சக்திகோடைகதாவண்ண கண்டதோ பாகதாரிணி நமः.